நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
தலைநகர் டில்லியில் உள்ள தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்குமாறும், நாய்கள் பிடிக்கப்படும் போது நாய் நல ஆர்வலர்கள் தலையிட்டால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவும் மூன்று நாட்களுக்கு முன் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை நிறுத்தி வைக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் விக்ரம் நாத், சந்தீப் மேத்தா, என் வி அஞ்சாரியா ஆகியோர் அடங்கிய அமர்வில் நடைபெற்றது. டில்லி அரசு சார்பாக சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வாதாடினார். ஒரு வருடத்தில் முப்பத்தி ஏழு லட்சத்திற்கும் அதிகமான நாய்க்கடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. ஒரு நாளில் பத்தாயிரம் பேர் நாய்க்கடிக்கு ஆளாகின்றனர். ஒரு வருடத்தில் பதினெட்டாயிரத்திலிருந்து இருபதாயிரம் உயிரிழப்புகள் தெருநாய்க்கடிகள் காரணமாக ஏற்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகிறது என்று தெரிவித்தார். நாய்கள் காப்பகங்களில் அடைப்பதை எதிர்த்து மனு போட்டவர்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், தெருநாய்கள் காப்பகங்களில் வைக்கப்படும் என்ற உத்தரவு உள்ளது. ஆனால் எத்தனை காப்பகங்கள் உள்ளன, ஒரு காப்பகத்தில் எத்தனை நாய்கள் இருக்கும் போன்ற விவரங்கள் இல்லை. நாய்களுக்கு உரிய கருத்தடை செய்யப்பட்டால் அவற்றின் எண்ணிக்கை பெருகாது. எனவே இந்த உத்தரவை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று வாதிட்டார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் மேம்போக்கான வாதங்களை நீதிமன்றத்தில் முன்வைக்க வேண்டாம் என்றும் ஆதாரம் உள்ளதா என்றும் கேள்வி எழுப்பினர். மேலும் அரசின் செயலற்ற தன்மையால் தான் இந்த நிலை உருவாகியுள்ளது என்றும், சட்டங்கள் உருவாக்கப்பட்டன, ஆனால் அவை அமல்படுத்தப்படவில்லையே, இதனால்தான் இந்த பிரச்சனையை உருவாகியுள்ளது என்ற கருத்தையும் தெரிவித்தனர்.